வணக்கம். News First சொந்தங்கள் அனைவருக்கும் புதுவருட நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டில் புதுமைகள் தொடரட்டும், மாற்றங்கள் மலரட்டும். இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் குறைவில்லா செல்வத்தையும் தரும் நல்ல ஆண்டாக மலர News First சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்தும் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருப்போம். முதலில் தலைப்பு செய்திகள். கனடிய பிரதமரின் புத்தாண்டு வாழ்த்து செய்தி. 18 கம்போடியா வீரர்களை விடுவித்தது தாய்லாந்து. பணவீக்க நெருக்கடியினால் ஈரான் முழுவதும் தீவிரமடைந்த போராட்டங்கள். கனடாவின் கடற்படையை தீவிரவாத இயக்கமாக அறிவித்த ஈரான். டென்மார்க்கில் கடித விநியோகம் இனி இல்லை, அஞ்சல் சேவை முழுமையாக நிறுத்தம். அமெரிக்காவின் ஆய்வகம் வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். வான்வழி மற்றும் தரைவழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள அமெரிக்கா. ஏமனில் நிலவி வரும் அரசியல் பதற்றம், ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிரடி அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். தங்களின் அன்புக்குரியவர்களுடன் ஒன்று கூடி புத்தாண்டின் தொடக்கத்தை கொண்டாடுவார்கள். நாடு முழுவதும் உள்ள குடும்பங்களும் நண்பர்களும் ஒன்றாக சேர்ந்து வந்துள்ள ஆண்டை வரவேற்கும் நேரம் இது. புத்தாண்டு முன்னிரவில் கடந்த ஆண்டில் நமக்கு மகிழ்ச்சி அளித்த தருணங்களையும் அவற்றை சிறப்பாக்கிய நமது வாழ்வில் உள்ள மனிதர்களையும் நாம் நினைவு கூறுகின்றோம். இந்த ஆண்டு எமது நாட்டிற்கு பல சவால்களை கொண்டு வந்திருந்தாலும் நாம் ஒரு விசேடமான தாராள மனம் கொண்ட அக்கறையுள்ள தேசத்தின் ஒரு பகுதியாக இருப்பது எவ்வளவு அதிர்ஷ்டம் என்பதையும் அது நினைவூட்டியுள்ளது. நாம் ஒன்றுபட்டிருக்கும் போது, ஒருவருக்கொருவர் கவனம் செலுத்தும் போதும், ஒருவரையொருவர் பாதுகாத்துக் கொள்ளும் போதும் தான் நாம் மிக வலிமையானவர்களாக இருக்கின்றோம். அதுவே கனடாவை வலிமையான நாடாக உருவாக்குகிறது. இந்த ஆண்டு முடிவடைந்த தருணத்தில் அதே ஊக்கத்தையும் அதே பெறுமதிகளையும் 2026ஆம் ஆண்டிலும் கொண்டு செல்ல வேண்டுமென்று நாம் உறுதி செய்கின்றோம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கனடா என மார்க் கார்னி தனது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். தாய்லாந்து கம்போடியா இடையிலான புதிய போர் நிறுத்த ஒப்பந்தம் 72 மணி நேரத்துக்கு மேல் நீடித்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் கைது செய்யப்பட்ட 18 கம்போடியா வீரர்களை தாய்லாந்து புதன்கிழமை விடுவித்துள்ளது. இதுகுறித்து கம்போடிய தகவல் துறை அமைச்சர் நெட்பியாக்டா கூறுகையில், தங்கள் நாட்டின் 18 வீரர்கள் பாதுகாப்பாக கம்போடியாவுக்கு உள்ளூர் நேரப்படி காலை 10 மணிக்கு வந்து சேர்ந்ததாக தெரிவித்துள்ளார். இந்த தகவலை உறுதி செய்த தாய்லாந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் நல்லெண்ணத்தையும் நம்பிக்கையையும் உருவாக்குவதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்துள்ளது.
பொருளாதார நெருக்கடி மற்றும் பணவீக்கம் காரணமாக ஈரானில் நாடு தழுவிய அளவில் போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. ஈரானிய ரியால் மதிப்பு வரலாறு காணாத வீழ்ச்சியை சந்தித்துள்ளமையினால் அத்தியாவசிய பொருட்களின் விலையும் உயர்வடைந்துள்ளது. இதனால் ஈரான் தலைநகர் தெஹ்ரான் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. முன்னதாக வர்த்தகர்களிடையே ஆரம்பமான குறித்த போராட்டம் தற்போது மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பரவியுள்ளது. இந்த நிலையில் போராட்டக்காரர்களை கலைக்க பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடாவின் கடற்படையை தீவிரவாத அமைப்பாக ஈரான் அறிவித்துள்ளது. மேலும் கனடிய அரசு ஈரானின் இராணுவ பிரிவான இஸ்லாமிய புரட்சி காவல்படை தீவிரவாத அமைப்புகளின் பட்டியலில் சேர்த்ததாக பதிலடியாகவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் கனடா 2024ஆம் ஆண்டு இஸ்லாமிய புரட்சி காவல்படை தீவிரவாத அமைப்பாக பட்டியலிட்ட நிலையில் சர்வதேச சட்டங்களுக்கு முரணானது என ஈரான் வெளிநாட்டு அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் 2019ஆம் ஆண்டு அமெரிக்கா இஸ்லாமிய புரட்சி காவல்படை தீவிரவாத அமைப்பாக அறிவித்ததை அடுத்து ஈரானில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டம் வாஷிங்டனின் நிலைப்பாட்டை பின்பற்றும் நாடுகளுக்கு எதிராக பரஸ்பர நடவடிக்கைகளை மேற்கொள்ள அனுமதி வழங்குகிறது என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த சட்டத்தின் வரம்புகள் கனடாவின் ராயல் கனடியன் கடற்படை வருவதாக ஈரான் கருதுவதாகவும் அதன் அடிப்படையில் கனடா கடற்படையை தீவிரவாத அமைப்பாக அறிவிப்பதாகவும் ஈரான் தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு தொடர்பான கேள்விகளை கனடாவின் தேசிய பாதுகாப்புத்துறை வெளிநாட்டு விவகார அமைச்சகத்திடம் மாற்றி அனுப்பியுள்ளதுடன் அதற்கு உடனடியாக எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. இதனிடையே ஈரான் தனது பிரஜைகளுக்கு மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை சுதந்திரங்களை நீண்ட காலமாக மறுத்து வருவதாக கனடா குற்றம் சாட்டியுள்ள நிலையில் மேலும் தெஹ்ரானின் நடவடிக்கைகள் உலக அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலாக உள்ளதாகவும் கனடா வலியுறுத்தி வருகின்றது. அஞ்சல் கடிதங்களின் தேவை மிக குறைந்ததை தொடர்ந்து டென்மார்க்கின் அரசுக்கு சொந்தமான அஞ்சல் நிறுவனத்தில் கடித விநியோக சேவையிலிருந்து முழுமையாக விலக தீர்மானித்துள்ளது. 2000ஆம் ஆண்டுகளின் தொடக்கத்திலிருந்து டென்மார்க்கில் கடிதங்களின் பயன்பாடு 90% மேல் குறைந்துவிட்டது. எனவே கடிதங்களின் எண்ணிக்கை குறைந்ததனால் நாடு முழுவதும் இந்த சேவையை தொடர்வது நிதி ரீதியாக நட்டத்தை ஏற்படுத்துவதாக தெரிவித்துள்ளது. டென்மார்க் முழுவதும் உள்ள சுமார் 1500 புகழ்பெற்ற சிவப்பு நிற அஞ்சல் பெட்டிகள் அகற்றப்படவுள்ளதாகவும் இதில் சில பெட்டிகள் ஏற்கனவே பொதுமக்களுக்கு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடிதங்களுக்கு பதிலாக ஆன்லைன் வர்த்தகம் காரணமாக அதிகரித்து வரும் பொதிகள் விநியோகத்தில் மட்டும் இனி போஸ்ட் நோட் கவனம் செலுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் அத்தியாவசிய கடிதங்களை அனுப்பவிருக்கும் மக்கள் தனியார் நிறுவனங்களின் சேவையை பயன்படுத்த வேண்டியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு ஜப்பானின் நோடா மாகாணத்தில் கடற்கரையில் 6 ரெக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் 19.3 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்காவின் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. முன்னதாக நவம்பர் 30ஆம் தேதி ஜப்பானின் தெற்கு ககோசிமா மாகாணத்தில் உள்ள டோகாரா தீவுகளில் 5.6 ரெக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிரியாவில் கடந்த 9 நாட்களாக அமெரிக்க படைகள் நடத்திய தீவிர தேடுதல் வேட்டை மற்றும் தாக்குதல்களில் IS அமைப்பை சேர்ந்த 25 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டு அல்லது பிடிபட்டதாக அமெரிக்க மத்திய கட்டளையகம் தெரிவித்துள்ளது. சமீபத்தில் சிரியாவின் பால்மைரா பகுதியில் 2 அமெரிக்க வீரர்கள் உட்பட 3 அமெரிக்கர்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக இந்த கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. சிரியாவின் மத்திய பகுதிகளில் நடத்தப்பட்ட இந்த ராணுவ நடவடிக்கையானது IS அமைப்பின் செயற்பாடுகளை முடக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டதாக அமெரிக்கா கூறியுள்ளது. சிரியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள சூழலில் அங்கு IS அமைப்பின் அச்சுறுத்தல் மீண்டும் அதிகரித்து வருவதை தடுக்கும் வகையில் அமெரிக்கா தனது வான்வழி மற்றும் தரைவழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏமனில் நிலவி வரும் அரசியல் பதற்றங்களுக்கு மத்தியில் அந்நாட்டிலிருந்து தனது பயங்கரவாத எதிர்ப்பு படைப்பிரிவுகளை திரும்பப் பெறுவதாக ஐக்கிய அரபு அமீரகம் அறிவித்துள்ளது. தெற்கு பிரிவினைவாதிகளுக்கு ஆயுத ஆதரவு வழங்குவதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை திட்டவட்டமாக மறுத்துள்ள ஐக்கிய அரபு அமீரகம் சவுதி அரேபியாவின் பாதுகாப்புக்கு தான் எப்போதும் உறுதுணையாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஏமனின் ஜனாதிபதி தலைமை பேரவை தலைவர் ரசாத் அல் அலிமி ஐக்கிய அரபு அமீரகத்துடனான கூட்டு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை ரத்து செய்ததோடு அடுத்த 24 மணி நேரத்துக்குள் அமீரக படைகள் ஏமனை விட்டு வெளியேற வேண்டும் என அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த விவகாரத்தில் ஏமன் அரசுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள சவுதி அரேபியா ஏமனின் முகல்லா துறைமுகத்தில் அமீரகத்தால் அனுப்பப்பட்டதாக கூறப்படும் ஆயுத கப்பல்கள் மீது வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிவினைவாதிகளுக்கு செல்லவிருந்த ஆயுதங்கள் இவை என்பதனால் அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சவுதி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஏமன் ஜனாதிபதி பேரவை நாடு முழுவதும் அவசர நிலையை பிரகடனம் செய்துள்ளதுடன் அந்நாட்டின் நிலம், நீர் மற்றும் வான்வழி போக்குவரத்து எல்லைகள் அனைத்தையும் 24 மணி நேரம் முற்றுகைக்கு உட்படுத்தி உத்தரவிட்டுள்ளது. இந்த அடுத்தடுத்த நகர்வுகள் வளைகுடா பிராந்தியத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.